கிரிவலம் சுற்றும் போது ஒரு தாழ்மையான வேண்டுகோள், முதல்ல ஆடையில் ஒழுக்கம் வேணும், மன ஒழுக்கம் வேணும். அது சுற்றும் போது எதுவுமே பேசக்கூடாது. சிவாய நமவென்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லைன்னு அவ்வை பிராட்டி சொல்லியிருக்கார். அதெல்லாம் சாதாரண வரிகள் அல்ல. சிவபெருமானுடைய திருமுடியை பார்த்தது ஒரே ஒருத்தன் தான், மகாவிஷ்ணு. அதான் அடிமுடி அண்ணாமலைன்னு பேரு. tiruvannamalai வந்து நீங்க கும்பிடக்கூடிய இப்ப tiruvannamalai சிவனுங்கிறது வேற. காம தப்புன்னு எந்த மதத்திலும் சொல்லல. காமத்துக்கு ஒழுக்கம் வேணும்லடாப்பா, காமத்தில் ஒழுக்கமா இருங்க. அதுல இல்லையே நீங்க இறைவனை சுத்தி என்ன பண்ண போறீங்க? அண்ணாமலை சுத்தி இருந்தா கிலோமீட்டர் இருந்தா உனக்கு பக்தி கிடைச்சிருமாடா.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். அகத்திய மாமுனிவரால் அருளாசி வழங்கப்பட்டு ஓலைச்சுவடிகள் மூலம் அகத்தியர் ஜீவநாடி பிரம்மஜோதிடம் என்ற முறையில் தன்னை நாடி வரும் அன்பர்களுக்கு ஓலைச்சுவடிகள் மூலம் துல்லியமாக கணித்து பலன் கூறி வரும் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் காசி மேஜர்புரம் என்ற பகுதியில் ஸ்ரீ தர்ம சக்கர ஞானபீடம் என்ற அமைப்பை நிறுவி அதன் மூலம் பல ஆன்மீக பணிகளை செய்து வரும் வாழும் சித்தர் திரு முத்துக்குமாரசுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள் தற்போது நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் ஐயா.
itamilthaai டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
நமது நேயர்களுக்கும் ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, அதை அவர்கள் கேட்க இருக்கிறார்கள். அதற்கு உங்களுடைய விளக்கங்களை அளிங்கள் ஐயா.
ஐயா, எனக்கு ஒரு கேள்வி. இப்போ நீங்க வந்து முறையான கிரிவலம் அப்ப இருந்துச்சுன்னு சொன்னீங்க இல்லையா?
ம்
அப்ப விட இப்ப இருக்க மக்கள் பார்த்தீங்கன்னா, ஆ மாசம் மாசம் நான் போயிட்டு அண்ணாம அ அண்ணாமலையார வேண்டிட்டு கிரிவலம் போயிட்டு வரேன், வேண்டுதல் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப முறையான கிரிவலம்னா அது எப்படி பின்பற்றணும்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கிரினா என்னம்மா? கைலையங்கிரி வாழும் எம்பெருமான்னு சொன்னாங்க. கிரின்னா மலை. கிரிங்கிறதுக்கு ஞானம்னு ஒரு பொருள் இருக்கு. வலம்னா ஞானத்தை வலம் வருதல். தவம் பண்ணும்போது எப்படி அமைதியாக இருக்கணும், அது மாதிரி அந்த கிரிவலம் சுற்றும் போது ஒரு தாழ்மையான வேண்டுகோள், முதல்ல ஆடையில் ஒழுக்கம் வேணும், மன ஒழுக்கம் வேணும். அது சுற்றும் போது எதுவுமே பேசக்கூடாது. சிவாய நமவென்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லைன்னு அவ்வை பிராட்டி சொல்லியிருக்கார். அதெல்லாம் சாதாரண வரிகள் அல்ல. சிவாய நமங்கிறத சொல்லணும். இந்த ஆன்மா அவனோடு கலக்கணும். சரிதானா? மழை தெரியக்கூடாது, வெயில் தெரியக்கூடாது, பசி தெரியக்கூடாது, தூக்கம் தெரியக்கூடாது. இப்போ அப்படி யாரும் சுற்றியெல்லாம் இல்லையே. நான் அப்படி தான் நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். காலைல செருப்பு போட மாட்டேன். அங்கே நடந்து போனால் சிவன் எனக்குள்ளே இருக்கார், அவ்வளோதான். அவர் என்னோட கலந்துருக்கிறார். போய்கிட்டே இருப்பேன். முதல்ல அமைதியாக போகணும்ல, நம்மகிட்ட அமைதியே இல்லையே. சிவாய நமத்தை சொல்ல வேண்டாம், மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே நடங்க. அந்த பௌர்ணமி நாளில் சிவன் அங்கே வராங்கிறது விஷ்ணு வராரு யாருக்கும் தெரியாது. விஷ்ணு சிவன் ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு வரலாற்று சேர்ந்த பிறகு சொல்லுதேன். அடிமுடி பார்த்தவர்கள் அங்கே இருக்கணுங்கிறது விதி. அடிமுடிங்கிறதுக்கு நிறைய பொருள் இருக்கு, நிறைய சொல்ல இன்னொரு இதில் சொல்லியிருந்தேன். சிவபெருமானுடைய திருமுடியை பார்த்தது ஒரே ஒருத்தன் தான், மகாவிஷ்ணு. அதான் அடிமுடி அண்ணாமலைன்னு பேரு. tiruvannamalai வந்து நீங்க கும்பிடக்கூடிய இப்ப tiruvannamalai சிவனுங்கிறது வேற. ஆதி அருணாச்சலம்னு ஒண்ணு இருக்கு, அடி அண்ணாமலைன்னு. அந்த ஆதி அருணாச்சலம் தான் விஷ்ணுவுக்கு காட்சி கொடுத்த இடம். அதை பிரம்மாண்டப்படுத்தி இந்த லிங்கம் வைக்கப்பட்டிருக்கு. உண்மையான அண்ணாமலை, நான் தவறா சொல்லல. அடி அண்ணாமலை ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானு இருக்கு. அருணாச்சலத்துல ரெண்டு இருக்கு. அப்போ ஆதி அருணாச்சலம்னா யாரு? இவன் தானே. திருவரங்கம் வேற, ஆதி திருவரங்கம் வேற. ஆதி திருவரங்கம் அங்கதான் இருக்கு. இந்த திருவரங்கம் இப்போ வந்தது, ஆதி திருவரங்கம் முன்னாலே வந்தது. அதனால அடி அண்ணாமலை ஆதி அருணாச்சலம், சரியா? அதனால மகாவிஷ்ணு சிவபெருமானுடைய திருமுடியை தரிசித்தனால் அந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு சுத்தி வர்றது சிறப்பு. சிவனுடைய அருளும் விஷ்ணுடைய அருளும் கிடைக்கணுங்கிறது விதி. ஆனா இப்போ அது வந்து மாசுக்கு ஒரு வாட்டி சுத்திட்டு வந்தா எனக்கு கொஞ்சம் லெவல் கம்மியாயிரும், கூடுனது வியாதி போந்துருதுலாம் இப்படி போறாங்களே தவிர பக்திங்கிறது எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் சிரத்தை. ஏன்னா முதல்ல நீங்க நினைச்சு பாருங்கடா, நம்ம தாய் தகப்பனுக்கு பிறந்திருக்கோம், உனக்குன்னு கொடுக்கப்பட்ட விதி. நீ டாக்டரு, நீ வக்கீலு, நீ டிரைவரு, நீ முடிவெட்டுறவன், நீ சலவை தொழிலாளி, ஒவ்வொரு ஆன்மாக்கும் ஒவ்வொரு தொழில் இறைவன் கொடுத்துருக்கான் அவங்களோடாப்பா. அதை ஒழுங்காக பண்ணுங்க, தர்மமாக பண்ணுங்க, நியாயமாக பண்ணுங்க, உங்களுக்கு பயப்படுங்கடா. காம தப்புன்னு எந்த மதத்திலும் சொல்லலை. காமத்துக்கு ஒழுக்கம் வேணும்லடாப்பா, காமத்தில் ஒழுக்கமாக இருங்க. அதில் இல்லையே நீங்கள் இறைவனை சுற்றி இறைவனை போறியே, அண்ணாமலை சுற்றி இருந்தால் கிலோமீட்டர் வந்தால் அவனுக்கு பக்தி கிடைச்சிருமாடா. தனக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது, அந்த ஒழுக்கத்துக்குள்ளே எல்லாரும் இருக்கணும். எல்லாருமே தவறு பண்ணுவோம், தப்பு இல்லை. தப்புலையும் நிறைய இருக்குது. பாவமே மூணு மாதிரி இருக்குது. பாவம் பாவம்தான், நியாயமான பாவம், அநியாயமான பாவத்தை செய்யக்கூடாது. பாவம் செய்யலாம், அந்த பாவத்தில் நியாயம் இருக்கணும். கண்ணை நிறைவேற கொண்டா அந்த பாவத்தில் நியாயம் இருந்தது இல்லை, அநியாயமான பாவம் செய்யக்கூடாது. அது மாதிரி அது மூலம் கண்ணுக்கு புலப்படாத பாவம் செஞ்சால் கூட அந்த கிரிவலம் மூலம் அந்த பாவம் குறையும்னு விதி இருக்கு. முதல்ல மன ஒழுக்கம், வாக்கு ஒழுக்கம், காம ஒழுக்கம், காய ஒழுக்கம், இந்த நாலு ஒழுக்கத்தை எல்லாரும் கொஞ்சம் பின்பற்றுங்கடா. எல்லா பேரும் நாசமாக போயிட்டீல, உங்களை எப்படி திருத்தனே தெரியல. tiruvannamalai சுற்றி வந்துட்டியே, திருச்செந்தூர்ல போய் படுத்து கிடக்கியே, எல்லாத்தையும் படிக்க நான் தப்பு சொல்லலை. நீ யார் இல்லை, எங்கிருந்து வந்த, ஒழுக்கம் வேணுமில்ல, சரிதானா? இறைவன் யாரு? உனக்குள்ளேயே இருக்கான்.
இன்றைக்கே அவங்கள நீங்கள் கும்பிட்டுருப்பீங்களா? இந்த அருள், இந்த பொருள், இந்த ஞானத்தை நம்ம உடம்புக்குள்ள கொடுத்துருக்காங்களா கடவுள்? தன்னை தான் அறிதல், அதான் அகத்தாய்வுன்னு பேர். கோயிலுக்கு போகிற தத்துவமே பாதி பேருக்கு தெரியலையே. சரிதானா? கோயிலை தீர்த்தம் கொடுக்காங்க, எதுக்கு கேளுங்க, கொடுத்தாங்க குடிச்சு. அந்த தீர்த்தத்தில் தான் நம்ம பிறக்கோம். ஒரு துளி நீர் தான் தீர்த்தம். இது கண்ணதாசன் சொன்னது. ஒரு துளி தீர்த்தத்தில் தான் பிறப்பு அதான்டா அப்படின்னாரு. இந்து மதத்தில் சொல்லுவார், தீர்த்தம் எதுக்கே கொடுக்கணும், அதில் தான் நம்ம பிறந்து வந்தோம். ஓ, இதில் தான் நான் பிறந்தேனா? அடுத்தால ஆரத்தி காமிப்பாங்க. அப்பாவுடைய காமம் தீ, இந்த தீயில தான் நான் வந்தேன். ரைட். கருவறைக்குள்ளே இருக்கிறேன், ஆரத்தி காமிக்கிறாங்க. கருந்தி வெளியே வந்தாச்சு, நந்தி வரைக்கும் போயாச்சு, ரிட்டன் போக போகிறேன். நந்தி வரைக்கும் போயாச்சுன்னா உலகத்துக்கு வந்தாச்சு. நந்தியிலிருந்து கருவறைக்குள்ளே போகணும்னா நீ இறைவனை தேடி போய்கிட்டு இருக்க. இது கண்ணதாசன் சொன்னது, நான் சொன்னதில்லை. ஆரத்தி காமிக்கப்பட்ட ஆரத்தி நேராக அங்கிருந்து வருது, நம்ம தொட்டு கும்பிடணும். அப்பா அம்மா கொடுத்து நான் சத்தியமாக இருப்போம்னு. அந்த ஆரத்தி கொடிமரத்து வரைக்கும் நந்தி வரைக்கும் மட்டும் திரும்ப ரிட்டர்ன் ஆகும்போது நம்ம பூலத்திலிருந்து வானத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். உள்ளே போயாச்சு, கற்பூரத்தை அணைச்சாரு, விபூதி கொண்டாந்து கொடுப்பாரு. இப்படி தாண்டா நீ ஆக போகிற, இதுதான் வாழ்க்கை, ஒழுங்காயிரு. பூசியாச்சு. இந்த இறை தத்துவம் தான் tiruvannamalai சொல்லப்படுது. எத்தனை பேருக்கு தெரியும்? அது மாதிரி தன்னை தான் அறிந்து தன்னை தான் உணர்ந்து தன் மனதுக்கு எது சரியோ அதுபடி நடங்க, வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம்.